அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய nirmala seetharaman அவர்களுக்கு எனது வணக்கம். இங்கே ஏற்கனவே நேரத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக, ஆனால் இதில் நான் மேடமோட பரந்த மனப்பான்மையை நான் வணங்குகிறேன். ஏனென்றால் அவங்க வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் சொல்றேன்னு ஒண்ணு இல்ல, அவங்க எப்படி பட்ஜெட்டை சரி பண்ணுவாங்களோ அதே மாதிரி டைமை சரி பண்ணிக்கலாம், அதனால அவங்களெல்லாம் ரொம்ப கட் ஷார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அப்படி நான் புரிந்து கொண்டேன். ஆனால் நானும் ரொம்ப சுருக்கமாக இங்கே என்னென்றால் நமக்கு முக்கியமாக பேசக்கூடியது அவர்கள் இங்கே சங்கர் IAS அகாடமியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஏற்கனவே எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் நான் இங்கே புதிய IAS தேர்வு செய்து அதற்காக பணிக்காக வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி இங்கே மரியாதைக்குரிய நமது நீதிபதி திருமதி லலிதா அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார்கள். திருமூர்த்தி அவர்கள், அதே மாதிரி பாலகுருசாமி அவர்கள், இன்று பேச இருக்கின்ற திரு ஏசி சண்முகம் அவர்கள் மற்றும் இந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தீனதயாள் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். வைஷ்ணவி அவர்கள் நிச்சயமாக இங்கே நீங்கள் எல்லாம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஆத்மா என்றே நான் சொல்வேன். அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்வேன். எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல? ஓகே, ஏன்னா நீங்க வேற மாநிலத்துல இருந்து படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, அதனால எதுல பேசுறதுன்னு. நான் இரண்டே இரண்டு ஏற்கனவே சொன்னது மாதிரி மரியாதைக்குரிய மேடம் nirmala seetharaman அவர்கள் மிகச் சிறப்பாக எல்லாரும் பேசட்டும்னு சொன்னா கூட அவங்க எப்படி பட்ஜெட் அட்ஜஸ்ட் பண்ணாங்க, நம்ம நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் அவங்க பிளைட்டை பிடிக்கணும். இங்கே திரு திருமூர்த்தி அவர்கள் பேசும்பொழுது ஒன்றை சொன்னார்கள். நீங்கள் உங்களது கோப்புகளை பார்க்கும் பொழுது அங்கே கோப்புகளை பார்க்காமல் மக்களின் முகங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து ஒரு சின்ன சம்பவம். நானும் மருத்துவக் கல்லூரியிலிருந்து நாங்களாக படித்து தேர்வு செய்து வந்தவர்கள். மருத்துவக் கல்லூரி மாணவர்களை தேர்வு செய்வது அந்த காலத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவர்களிடம் ஒரு கோப்பை கொண்டு கொடுக்கிறார்கள். உடனே நாளையே கடைசி நாள், உடனே இதை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் நினைக்கிறார்கள் முதலமைச்சராக இருக்கின்ற காமராஜர் அவர்கள் 2 நாள் 3 நாட்கள் எடுத்துக் கொள்வார்கள் என்று இவ்வளவு பெரிய ஃபைல் 1 மணி நேரத்தில் அப்பொழுது உங்களை போன்ற ஒரு மேலதிகாரியை கூப்பிட்டு நான் தேர்ந்து விட்டேன் என்று சொல்கிறார். எப்படி 1 மணி நேரத்தில் இவர் படிப்பவர்களை தேர்வு செய்தார் என்று சொல்லும் பொழுது பெருந்தலைவர் சொல்கிறார், நான் அந்த கோப்பை அப்படியே திருப்பி பார்த்தேன். பெற்றோரின் கையெழுத்து என்று இருக்கின்ற இடத்தில் எங்கெல்லாம் கை நாட்டு இருந்ததோ இந்த குழந்தைகளுக்குத்தான் மருத்துவ கல்வி தேவை என்று உடனே முடிவு செய்தேன். கை நாட்டு இருந்த அத்தனை கோப்புகளையும் நான் தேர்வு செய்து அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்பை கொடுங்கள் என்று சொன்னேன் என்று சொன்னார். இதுதான் மிகப்பெரிய வாய்ப்பு. ஆக எல்லோரும் படித்தவர்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் இருந்து வருவதை விட கை நாட்டு உள்ள குழந்தைகளுக்கு, பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார் பாருங்கள். அதை போல்தான் நாம் பார்க்கும் கோப்புகளும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நல்லா செஞ்சா கூட ஒரு சின்ன தப்பு செஞ்சா அதைத்தான் எல்லோரும் சுட்டி காண்பிப்பார்கள். நான் இரண்டே இரண்டு சம்பவத்தை மட்டும் சொல்லிவிட்டு அமரலாம் என்று இருக்கிறேன். நான் புதுச்சேரி ஆளுநராக இருந்த பொழுது 2 சீஃப் செக்ரட்டரிஸை பத்தி இங்க சொல்லணும். மரியாதைக்குரிய அஸ்வின் என்ற ஒரு சீஃப் செக்ரட்டரி, அஸ்வின் குமார் என்ற ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார். இந்த மேடம்க்கு தெரியும், மேடம் தான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கெல்லாம் பட்ஜெட் கொடுக்குறவங்க. Year ending, financial year ending வந்தபோது என் கூட ஏறக்குறைய தூங்காமல் 14 மணி நேரம், ஏன்னா நான் அப்பதான் எல்ஜியா போயிருக்கேன், மார்ச் வந்துருச்சு, 14 மணி நேரம் என்னோடு உட்கார்ந்து 300 கோடி ரூபாய் அளவிற்கு எந்த விதத்திலும் நஷ்டம் அடைந்து விடக்கூடாது என்று முழுவதுமாக அதை பணி செய்தார். ஆக நேர காலம் தவறாமல் பணியாற்றுகின்ற IAS அதிகாரிகள் இந்த நாட்டிற்காக தேவையானவர்கள். அதனால் அந்த மாநிலம் வளர்கிறது. அதே மாதிரி அடுத்த ராஜீவ் வர்மா என்ற ஒரு IAS அதிகாரி, நாங்கள் 10 நாட்களில், இன்று நாமெல்லாம் ஏழை மாணவர்களுக்கு தமிழகத்தில் 7.5% நீட் தேர்வில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. அதே போல புதுச்சேரியில் 10 நாட்களுக்குள் எங்களுக்கு உதவி இடஒதுக்கீடு வேண்டும் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கேட்கும் பொழுது அவர்கள் 10 நாட்களில் அவர் எப்படிப்பட்ட கோப்புகளை எப்படி எப்படி தயார் செய்ய வேண்டும் என்று தயார் செய்து அதன் உடனே பெற்று தந்தார்கள். இன்னொன்றும் நான் மரியாதைக்குரிய மேடம் nirmala seetharaman அவர்களை நன்றி உணர்ச்சியோடு நினைவு கூறுவது, நான் எல்ஜியாக அங்கே போகும் வரைக்கும் 14 ஆண்டுகள் இடைநிலை பட்ஜெட் தான் புதுச்சேரியில. அந்த chief secretary, secretary, finance secretary எல்லாரும் கடுமையாக உழைத்து முதல் முறையாக 14 ஆண்டுகளுக்கு பின்னால் இடைநிலை பட்ஜெட் இல்லாமல் புதுச்சேரியில் முழுநிலை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் அந்த அதிகாரிகளின் கடுமையான உழைப்பினால், மரியாதைக்குரிய மேடம் nirmala seetharaman போன்றவர்கள் அமைச்சராக வந்திருப்பதனால். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நாம் எல்லாம் சாதனையாளர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரே ஒரு குறிக்கோள், உங்களையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் மருத்துவரா இருக்கிறதுனால சொல்றேன், படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்வதை போல ஃபிட் இந்தியா. ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் யோகா செய்வீங்க? படிக்கிற மாதிரி ஃபிட்டா படிக்கிற மாதிரி ஃபிட்டா உடம்பே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாம படிச்ச மாதிரி இன்னும் நிறைய நாட்கள் வேலை செய்ய வேண்டும். இன்னொன்று, வேலை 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 என்று இல்லாமல் குடும்பத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா என் கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் இங்க வந்திருக்காங்க. ஆனா அந்த பாயிண்டை நான் இங்க சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் நாம் நமது பணியோடு இவற்றையெல்லாம் சேர்த்து நீங்கள் நன்றாக முன்னேற வேண்டும் என்று கேட்டு நல்லதொரு நிகழ்ச்சி shankar ias academy க்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, மரியாதைக்குரிய சகோதரர் நந்தகுமார் அவர்கள், டாக்டர் நந்தகுமார் அவர்கள், நான் இங்கே வந்தே ஆகணும். இன்னைக்கு மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் வருகிறார். அதனால சில நிகழ்வுகள் இருந்தாலும் ஏற்கனவே இந்த அகாடமியில் நான் ஈடுபாடு உடையவள் என்ற வகையில் வைஷ்ணவி அவர்கள், மரியாதைக்குரிய தீனதயாள் அவர்களும் பல பேரை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை உருவாக்கினால் பரவாயில்லை. இங்கே பாலகுருசாமி அவர்கள் இந்த விளக்கு போடும்போது அப்படி லேசா அப்படி தூண்டுனாங்க. அதுதான் இந்த IAS academy செய்வது. ஒரு விளக்கு எரிய வேண்டும் என்றால் அது தூண்டுதல் வேண்டும். நீங்கள் எல்லாம் பிரைட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா கூட அந்த தூண்டுதல் இருக்க வேண்டும். அந்த தூண்டுதலை இந்த IAS academy செய்து கொண்டிருக்கிறது.